தண்ணீர் தாராளமாக இருக்கும் பொழுது தாகத்தோடு இருக்கிறவன் முட்டாள். In the abundance of water, the fool is thirsty. தண்ணீர் தாராளமாக இருக்கும் பொழுதும் தாகத்தோடு இருக்கிறவன் முட்டாள். What oxygen is to the body, the bread of life is to the soul. Oxygen சரீரத்திற்கு எவ்வளவு முக்கியமானதோ அதை போலவே ஜீவாப்பம் ஆத்துமாவிற்கு முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Only Christ can feed a hungry soul. பசியோடு இருக்கும் ஆத்துமாவிற்கு உணவளிப்பதற்கு கிறிஸ்து இயேசுவினால் தான் முடியும். In the abundance of water, the fool is thirsty. தண்ணீர் தாராளமாக இருக்கும் பொழுதும் முட்டாள் தாகத்தோடு இருக்கிறான். இந்த நாளிலும் கூட நீங்கள் பசியோடு இருக்கிறீர்களா? நீங்கள் தாகத்தோடு இருக்கிறீர்களா? ஆத்தும பசி, ஆத்தும தாகத்தோடு இருக்கிறீர்களா? இந்த நாளிலும் கூட இந்த பிப்ரவரி மாதத்திலே 2024வது மாத வருடத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். யோவான் 6:35. ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த நாளிலே பெற்றிருக்கிறதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த காரியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இதை பார்க்கிற கேட்கிறவர்கள் கூட ஆத்தும பசி நீங்கி ஆத்தும தாகம் நீங்கி சமாதான சந்தோஷத்தோடு கூட வாழும்படிக்கு உதவி செய்யும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? யோவான் 6:35 ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். இன்னொரு கொட்டேஷன் நம்ம பார்த்தோம். அதாவது தண்ணீர் தாராளமாயிருந்தும் தாகத்தோடு இருக்கிறவன் முட்டாள். இதையெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த abundance of water the fool is thirsty என்று சொல்லி எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவே ஜீவ அப்பமாய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வளிக்கும் உணவாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். What oxygen is to the body, the bread of life is to the soul. ஒரு ஆக்சிஜன் எப்படி சரீரத்திற்கு முக்கியம் வாய்ந்ததா இருக்கிறதோ அதை போலவே ஜீவ அப்பம் ஆத்துமாவிற்கு முக்கியமாக இருக்கிறது. இந்த ஜீவ அப்பம் இல்லை என்றால் ஒருவன் உணர்வில்லாதவனாயிருக்கிறான். இயேசு இல்லை என்றால் நீ ஜீவன் இல்லாதவன். இயேசு இல்லை என்றால் உனக்குள் ஜீவன் இல்லை. அருமையானவர்களே, இந்த உலகத்திலே எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தேவை பூர்த்தி செய்யப்பட்டவனாய் வாழ்வதுதான் வாழ்க்கை. திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த உலகத்திலே எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேவை பூர்த்தி செய்யப்பட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. இந்த உலகத்திலே எல்லா அன்பையும் வரையறுக்கக்கூடிய ஒரு அன்பை பெற்றிருப்பதுதான் வாழ்க்கை. அந்த ஒரு தேவை ஜீவாப்பமே. அந்த ஒரு தேவை ஜீவாப்பமாகிய இயேசு கிறிஸ்துவே. கரங்களை தட்டி அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். Glory to Jesus. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். இதோடைய பின்னணி என்னன்னு பாருங்களேன். அதாவது இது 6:35 யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 6:35 இருக்கிறது. அப்படியே அந்த அதிகாரத்திலே முதல் பகுதியெல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அங்கு இயேசு கிறிஸ்து சரீர பிரகாரமாக மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்கிறார். மிகப்பெரிய அற்புதம். என்ன அந்த அற்புதம்? 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வைத்துக்கொண்டு 5000 பேருக்கு மேற்பட்டவர்களை போஷிக்கிறார். சரீர பிரகாரமான ஒரு அற்புதத்தை அவர் அங்கு செய்கிறதை பார்க்கிறோம். இதன் மூலமாக ஆண்டவர் அங்கு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு. என்ன தெரியுமா? உங்களுடைய ஆத்துமாவின் ஆழமான தேவைகளை என்னால் சந்திக்க முடியும் என்பதை அவர் அங்கு உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. அதாவது he is making it very clear that he could meet their deeper needs. அவருடைய ஆழமான தேவைகளை அவரால் மாத்திரமே சந்திக்க முடியும் என்பதையும் அவர் அங்கு விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே பார்க்கக்கூடிய, தொடக்கூடிய ஒரு சரீரப்பிரகாரமான அற்புதத்தை செய்து அவர் ஆவிக்குரிய மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஆவிக்குரிய மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உணவு அப்பம் என்கிற மெட்டஃபார் அடையாளத்தை வைத்துக்கொண்டு அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இந்த சரீரத்திற்கு எப்படி உணவு முக்கியமோ, அப்பம் முக்கியமோ, அதை போல ஆத்துமாவிற்கு அவரே முக்கியம் என்பதை வெளிப்படுத்துகிறார். கரங்களை தட்டுவோமா? அவரை மகிமைப்படுத்துவோமா? Glory to Jesus. இந்த சரீரத்திற்கு அப்பம் உணவு எப்படி முக்கியமோ அதை போல ஆத்துமாவிற்கு அவரே முக்கியம் என்பதை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். Glory to Jesus. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்கள், இந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தைகளிலே ஒரு பெரிய காரியத்தை விளக்குகிறார். அதாவது இந்த உலகத்திலே உணவை மாத்திரமே சார்ந்து வாழ்கின்ற அவர்களை அவருடைய வார்த்தையின் மூலமாக அவர் ஒரு படிக்கு மேலே கூட்டி சென்று உங்களுடைய ஆத்துமாவை பசியோடு வைத்திருக்கிற காரியத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும், உங்களுடைய ஆத்தும பசி உங்களுக்கு சந்திக்கப்பட வேண்டும் என்பதை அவர் விளக்குகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிற காரியம் என்ன? அவருடைய வார்த்தையின் மூலமாக, உங்களுடைய வார்த்தையின் மூலமாக அவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே உணவையே சார்ந்து வாழ்கின்ற கூட்டத்தை அவர் அதற்கு மேலே ஒரு படி கூட்டி சென்று ஆத்துமா பசியோடு வாழ்கிறார்களே, அந்த பசி நின்று விடுதலையாக்கக்கூடிய வழி என்ன என்பதை அவர் அவர்களுக்கு உணர்த்துவித்து, அதற்கு வேறே உணவு தேவை, அந்த வேறே உணவு ஜீவாப்பமாகிய நானே என்பதை அவர் உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஜீவாப்பம் நானே என்று சொல்லி அவர் அங்கு உணர்த்துகிறார். அவரே ஜீவாப்பமாயிருக்கிறார், அவரே வாழ்வளிக்கும் உணவாக இருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த உலக பசி, அதாவது இது உணவிற்கான பசி மாத்திரமல்ல, இந்த உலகில் வாழ்கிறவர்கள் பல்வேறு வகையான பசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகிற்கான பசி ஆத்துமாவின் செழிப்பிற்கும் அதனுடைய வலிமைக்கும் தடை செய்யக்கூடிய விதத்திலே அவர்கள் கண்களை, மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. உங்களுடைய ஆழமான பசி என்ன? What is your deepest need? What is your deepest need? நீங்கள் உங்களுடைய சொந்த கிரியைகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? சொந்த கிரியைகள் என்றால் உங்களுடைய சொந்த செயல்கள் மூலமாக நான் இந்த ரட்சிப்பை சம்பாதித்துக் கொள்ள முடியும், நான் முக்தி அடைந்து விட முடியும், நான் சொர்க்கத்துக்கு சென்று விட முடியும், மீட்பை பெற்று விட முடியும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தால் நீங்களும் ஒரு வகையான பெரிய ஆழமான ஆத்ம பசியோடு இருக்கிறீர்கள்.
புண்ணிய ஸ்தலத்திற்கு நடந்து சென்று விட்டு வந்தால் எனக்கு மோட்சம் கிடைத்துவிடும், எனக்கு முக்தி கிடைத்துவிடும். புண்ணிய ஸ்தலத்திற்கு நடந்தே சென்று விட்டு வந்தால் எனக்கு முக்தி கிடைத்துவிடும். ஒரு முறையாவது நான் புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று விட்டு வந்தால் எனக்கு முக்தி கிடைத்துவிடும், சொர்க்கம் கிடைத்துவிடும். இந்த சமய சடங்குகள் சம்பிரதாயங்களை நான் மேற்கொண்டால் போதும், எனக்கு முக்தி கிடைத்துவிடும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். நீங்கள் ஆத்தும பசியோடு இருக்கிறீர்கள். அந்த ஆத்தும பசி இந்த ஜீவனுள்ள அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே சந்திக்கப்பட முடியும். அதற்கு வேறு வழியே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக, நீங்கள் இந்த ஜீவ அப்பம் யார் என்று அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள். ஜீவ அப்பம் யார் என்று உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவரை அறிந்து கொண்டு நீங்கள் அவரிடத்தில் வர வேண்டும். அதாவது உங்களுக்கு அவர்தான் ஜீவ அப்பம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் it is not enough to know him, you need to trust him. அவரை அறிந்திருந்தால் பத்தாது, அவரை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், உங்களை முழுமையாக அவரிடத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் நானே வழி, நான் நானே சத்தியம், நான் நானே ஜீவன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். இங்கு அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நானே ஜீவாப்பம். I am the bread of life. நானே ஜீவ அப்பம் என்று சொல்லி அவர் இங்கே வாக்கு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஜீவ அப்பத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய ஆத்ம பசி தீர்க்கப்படும். அடுத்ததாக இன்னொரு கூட்டம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசுவை தெரியும், இயேசுவை ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள், ஆனால் பின்மாற்றத்தில் இருக்கிறார்கள். மூன்று வகையான கூட்டத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒன்று, இயேசுவையே அறியாத கூட்டம். அவர்களுக்கு ஆத்ம பசி இருக்கிறது. அவர்கள் கிரியைகளிலே மேன்மை பாராட்டி அதன் மூலமாக காரியங்களை சாதிக்கலாம் என்று எண்ணுகிறார்கள். அது முடியாது. அவர்கள் ஆத்ம பசியை இயேசு மாத்திரமே தீர்க்க முடியும் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். இரண்டாவது ஒரு கூட்டம் இயேசுவை அறிந்திருக்கிறது, ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஆத்ம பசியையும் இந்த இயேசுதான் தீர்க்க முடியும், ஜீவாப்பம் அவரே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மூன்றாவதாக இயேசுவை தெரியும், அவரை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், இப்பொழுது பின்மாற்றத்தில் இருக்கிறார்கள்.
இப்பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ரிப்பன்ட், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம். அவரை தேடுங்கள். அவர் சொல்றாரு, நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறே இரட்சகர் இல்லை. நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறே இரட்சகர் இல்லை. I am the Lord. There is no other savior apart from me. அருமையானவர்களே, அவரே ஜீவ அப்பமாக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவ ஊழியர்களே, அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஜீவப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாளிலே அவர் அசாத்தியமான காரியங்களை சாத்தியமாக்குகிறார். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்றார் வள்ளுவர். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்றார் வள்ளுவர். செயற்கரிய செய்கைகளான மீட்பு, உயிர்த்தெழுதல் போன்ற காரியங்களை செய்து முடித்த நீத்தாராகிய ஐந்தவித்தானாகிய நிறைமொழி மாந்தராகிய இயேசு கிறிஸ்துவே பெரியவர், மற்றவர் எல்லாம் சிறியவரே என்பதே அதனுடைய பொருளாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையிலும் உங்களுடைய ஆத்ம பசியை, உங்களுடைய ஆவிக்குரிய தேவைகளை இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரமே சந்திக்க முடியும். Glory to Jesus. Hallelujah. அவர்தான் உங்கள் ஆழமான தேவைகளை சந்திக்க முடியும். In the abundance of water, the fool is thirsty. தண்ணீர் தாராளமாக இருந்தும் முட்டாள் தாகமாய் இருக்கிறான். நீங்கள் எந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். இந்த இயேசு கிறிஸ்து என்கிற ஜீவ அப்பத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் ஒரு காலும் பசியடைய மாட்டீர்கள், ஒரு காலும் தாகம் அடைய மாட்டீர்கள். நீங்கள் இவர் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு வாழுங்கள். அதுதான் எங்களது ஆசை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஜீவ அப்பம் நீரே, உம்மிடத்தில் வருகிறவர்கள் பசி அடையார்கள், உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் தாகமடையார்கள் என்பதை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை பெற்றுக்கொண்டு பசி இல்லாமல் தாகம் இல்லாமல் ஆத்மாவிலே எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு நாங்கள் வாழும்படிக்கு உதவி செய்யும்.
இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி அருளும். அவர்கள் ஆத்தும பசியும் தீர்க்கப்படட்டும், அவர்கள் ஆத்தும தாகமும் தீர்க்கப்படட்டும். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.